நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
தந்திர நரியின் சூழ்ச்சி
ஆரியனுக்கு தெரியும்,
இருட்ட கிழிக்கிற வித்த
நம்ம சூரியனுக்கு தெரியும்.
நாம கட்டுற வரி பணம் எல்லாம்
நமக்கு தானே வரணும்.
கேட்கும் போது தராதவனுக்கு
தோல்விய பரிசா தரணும்.
காவி அடிக்கிற பாவிகளை தாவி ஓட விடு ஒளிய திணிக்கிற ரொட்டிகளை கிழிச்சு தொங்க விடு காலை உணவு திட்டம் பிள்ளைங்க மனசுல 1000 ரூபாய் திட்டம் மகளிர் மனசுல
ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல். நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள கோர்ப்போமா, ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
நமக்காகவே நம்மை காக்கவே.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்,
எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். மதத்தை பார்த்து மதிப்பவன
மிதிச்சு ஓட விடு ஸ்டாலின் குரல்.
எங்கிருந்தோ வரும் சங்கிகளை
பொங்கி புகைய விடு ஸ்டாலின் குரல். நான் முதல்வன் திட்டம் உண்டு, இளைஞர் மனசுல ஸ்டாலின் குரல்.
மக்களை தேடி மருத்துவம் உண்டு,
ஏழைகள் மனசுல ஸ்டாலின் குரல்.
உரிமையை மீட்க தட்டி கேட்க நீதியை காக்க தீமையை போக்க
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல்.
பெரியார் வீச்சும் அண்ணா பேச்சும் கலைஞர் மூச்சும் எட்டு திக்கும் ஸ்டாலின் குரல்.
நாமடா அவங்கடா பாப்போமா, பொய்கள பொய்கள சாய்ப்போமா, கைகள கைகள ஸ்டாலின் குரல் கேட்போமா? ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல்.
எனக்கு வாக்களித்து வருகிற 19ஆம் தேதி அன்று காலையிலே ஓட்டுச்சாவடி சென்று வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டுமாறு உங்களை பணிவன்போடு அன்போடு உங்களுடைய பாதகங்களை தொட்டு வணங்கி உதயசூரியனுக்கு ஓட்டளியுங்கள் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன். எல்லா சிஸ்டர்ஸ், நாலும் நமது, 40 நமது, நாலும் நமது, 40 நமது. எல்லாருக்கும் இது வருதா? மகளிர் உரிமை தொகை வருதா? சில பேருக்கு வரல, அது வராது கூட கொடுத்துருவாங்க, கணக்கெடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம மாவட்டத்தில் மட்டும் 28,000 பேருக்கு வரல. அது நிச்சயமா அதையும் சேர்த்து கொடுக்கணும்னு சொல்லி தலைவர் ஆணையிட்டு இருக்காங்க. நிச்சயமா வரும் உங்களுக்கு. உங்களுடைய குழந்தைகளுக்கு 17 லட்சம் குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டம் ஒவ்வொரு ஸ்கூல்லையும் இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா உலகத்திலேயே எங்கேயுமே கிடையாது. இப்ப பாத்தீங்கன்னா 4-5 நாளைக்கு முன்னால கனடாவுடைய பிரதமர் பாராளுமன்றத்திலே சொல்லியிருக்காரு, தென் தமிழ்நாட்டுல சென்னை அவர் சொல்லியிருக்காரு, மெட்ராஸ் ஸ்டேட்னு அவர் சொல்லியிருக்காரு. அது மாதிரி தமிழகத்துல அதனுடைய முதல்வர் தலைவர் தளபதி அவர்கள் இது மாதிரி காலை உணவு திட்டத்தை அறிவிச்சிருக்காரு. அதே உணவு திட்டத்தை நம் கனடா நாடு முழுவதும் இருக்கின்ற குழந்தைகளுக்கு, ஏழை குழந்தைகளுக்கு அந்த திட்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி நான் செய்ய போறேன்னு சொல்லியிருக்காருன்னா எந்த அளவு அது பெரிய வளம் கொழுந்து கொழிக்கின்ற நாடு, மிகவும் செல்வம் செழித்த நாடு. கனடாவிலே அதை அறிவிச்சிருக்காங்கன்னா எந்த அளவுக்கு தலைவர் தளபதி அவருடைய புகழ் கொடிகட்டி பறக்குங்கிறத நினைச்சு பாருங்க. ஆக அப்பேற்பட்ட தலைவர் இந்த தொகுதியில என்னை நிறுத்தி வைத்திருக்கிறார்கள். அவருடைய அன்பிற்கு பாசத்திற்கு நீங்கள் கைமாறு கருதி பதில் ஓட்டளிக்க வேண்டும் கழித்தீர்களானால் நிச்சயமாக அவருக்கு நன்றி கடன் செலுத்தியதாக அர்த்தம். அவருக்கு நன்றி கடன் செலுத்துவதற்காக உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிங்கள், மறந்து விடாதீர்கள். உங்கள் சின்னம் உதயசூரியன். நன்றி, வணக்கம்.
வரவேற்பளித்த மண்டல குழு தலைவர் ஜெயச்சந்திர பிரதீப், மாமன்ற உறுப்பினர் குருபா சந்திரன், ஜெயப்பிரபுகள், முருகேசன், யோகநாதன், சி. கார்த்திக், பாபு.
ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், நமக்காகவே நம்மை காக்கவே. ஸ்டாலின் குரல், ஸ்டாலின் குரல், எப்பையும் ஒலிக்கும் ஸ்டாலின் குரல். சந்திர நரியின் சூழ்ச்சி.